மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், சீரியல் எண்ட் கிடையாது இப்போதைக்கு, as of now temporarily extend பண்ணியிருக்காங்க. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் நினைத்தேன் வந்தாய் சீரியலை தொடர்ந்து நினைத்தாலே இனிக்கும் சீரியலுடைய கிளைமேக்ஸ் வரப்போகுதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ சீரியலுடைய கிளைமேக்ஸ் வந்து இப்போதைக்கு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு எக்ஸ்டெண்ட்மே பண்ணியிருக்காங்க. ஸோ ஜான் டுவெண்ட்டியத்லேருந்து நினைத்தாலே இனிக்கும் சீரியலுடைய டைம் வந்து சேஞ்ச் பண்ணுறாங்க. இவ்வளோ நாளாக வந்து டென் ஓ கிளாக் ஸ்லாட்டில் செம்மையாக ராக் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போதைக்கு ten to eleven one hour ஸ்பெஷலாக வந்து எபிசோட் போயிட்டுருக்கு இல்லையா? ஸோ இனிமே ஜான் டுவெண்ட்டியத்லேருந்து டென் தேர்ட்டிக்கு நினைத்தாலே இனிக்கும் சீரியல் டெலிகாஸ்ட் ஆக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நியூ டைமிங்ஸ் அஃபிஷியலாக வந்து நான் இங்கே ஷேர் பண்ணுறேன். ஸோ சூன் வந்து, சாரி, அன்அஃபிஷியலாக ஷேர் பண்ணுறேன். சூன் வந்து அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரும். இதில் நியூ சீரியல்ஸோடைய டைமிங் மட்டும் அஃபிஷியல் ஆகிடுச்சு. ஸோ ஜான் டுவெண்ட்டியத்லேருந்து பார்த்தீங்கன்னா மனசெல்லாம் சீரியல் ஆஃப்டர்நூன் டூ தேர்ட்டி ஸ்லாட்டில் வரும். அதை தொடர்ந்து த்ரீ ஓ கிளாக்கு நானே வருவேன் சீரியல் அண்ட் ஈவினிங் ஸ்லாட்டில் சிக்ஸ் ஓ கிளாக் மாரி சீரியல், சிக்ஸ் தேர்ட்டிக்கு வள்ளியின் வேலன், seven o'clock Veera serial, seven தேர்ட்டிக்கு கெட்டி மேளம், அதாவது seven thirty to eight thirty கெட்டி மேளம், எயிட் தேர்ட்டிலேருந்து நைன் தேர்ட்டி வரைக்கும் எல்லா சீரியலும் ஆஸ் யூஸ்வல் அண்ணா, கார்த்திகை தீபம் அண்ட் சந்தியா ராகம் எந்த ஒரு சேஞ்சுமே இல்லாமல் டெலிகாஸ்ட் ஆகும். டென் ஓ கிளாக்கு நெஞ்சத்தை கில்லாதே, டென் தேர்ட்டி நினைத்தாலே இனிக்கும் and eleven o'clock Lakshmi Kalyanam, eleven தேர்ட்டிக்கு நீ பாதி நான் பாதி சீரியல்ஸ் டெலிகாஸ்ட் ஆகும். ஸோ சூன் இது ரிலேட்டடாக அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் ஜீ சைட்லேருந்து வரும். மேபி சில மாற்றங்களும் வரலாம். பட் எனக்கு கிடைச்ச அப்டேட்டை நான் இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். ஒன்ஸ் அஃபிஷியல் ஆன பிறகு உங்களுக்கு சூன் அப்டேட் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.